Hello friends, welcome to Sri Tamil channel. நாம் என்ன தான் வீட்டில் பஜ்ஜி செஞ்சாலும் டீ கடையில் கிடைக்கிற அந்த வாழைக்காய் பஜ்ஜியும் அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கெட்டி சட்னியும் வாழை இலையில் வச்சு கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இந்த முறையில் வாழைக்காய் பஜ்ஜியும் கெட்டி சட்னியும் செஞ்சிங்கன்னா டீ கடையில் கிடைக்கிற அதே ஃப்ளேவரில் நாம் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு சின்ன வாழைக்காயை மேல் தோல் மட்டும் மெலிசாக சீவி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு சீவி எடுத்ததும் அடுத்து ஒரு ஸ்லைசர் வச்சு மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களால் கத்தியிலே கட் பண்ண முடிஞ்சாலும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதே மாதிரி முழு வாழைக்காயையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இந்த அளவு கடலை மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு மட்டும்தான் சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Kashmiri chilli powder. Kashmiri chilli powder சேர்த்திங்கன்னா கலரும் நல்லாயிருக்கும், காரமும் குறைவாக இருக்கும். உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. பெருங்காயத்தூள் மறக்காமல் இந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு விஸ்கு வச்சு கூட நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் உங்களோட மாவின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி தண்ணியின் அளவும் மாறுபடும். கையாலேயே நல்லா மாவு ஸ்மூத்தாகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. எந்த அளவுக்கு பஜ்ஜி மாவை நல்லா ஸ்மூத்தாக கலந்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு பஜ்ஜி உங்களுக்கு மெத்து மெத்துன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கங்க. பஜ்ஜி மாவு ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, அதே மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். அடுத்து ஒரு துளி அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் மறக்காமல் சேர்த்துக்கங்க. நெய் சேர்க்கும்போது பஜ்ஜியோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாம் டீ கடையில் சாப்பிட்ற மாதிரியான அதே ஃப்ளேவரில் நமக்கு பஜ்ஜி கிடைக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க.
அவ்வளவுதான், நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு பேனில் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து பஜ்ஜி மாவில் தேய்ச்சி அதிகமான மாவு இருந்துச்சுன்னா லேசாக வலிச்சு விட்டுட்டு இப்போ நாம் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். உங்களோட பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பஜ்ஜை சேர்த்துக்கங்க. இது கொஞ்சம் சின்ன பேனுன்றதுனால நான் ரெண்டு பஜ்ஜி மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் இதை நாம் வேக வச்சுக்கலாம். பஜ்ஜி வேகும்போது அதிகமாக அடுப்பை வச்சிங்கன்னா உங்களுக்கு மேல் மாவு சட்டுன்னு நிறம் மாறி கருகிடும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக செவந்து வந்துடுச்சு. இப்போ நாம் இதை ஒவ்வொன்றா வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியையும் பொரிச்சு எடுத்துக்கங்க. அதுக்குள்ளே நாம் கெட்டி சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு தேங்காயை தோலை சீவிட்டு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. புளி ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, அதிகமாக சேர்த்திங்கன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மூணு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ரொம்ப கொஞ்சமாக சேர்த்தா போதும். அடுத்து இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி மையவோ இல்லை கொஞ்சம் கொரகொரப்பாவோ அரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு தாளிப்பு எதுவும் தேவையில்லை. ஒரு வாழை இலையில் சுட சுட பஜ்ஜியும் இந்த கெட்டி சட்னியும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நாலு பஜ்ஜி சாப்பிட்றவங்க பத்து பஜ்ஜி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வாழை இலையும் இந்த கெட்டி சட்னியும் வாழைக்காய் பஜ்ஜியும் அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.